புதிய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பப் பெறுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசு ஊழியர்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். மத்திய அரசின் புதிய பொருளாதார கொள்கைக்கு எதிர்ப்பு, புதிய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பப் பெறுவது என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் இன்று வேலைநிறுத்தம் மேற்கொள்கின்றனர். இதில் நாடு முழுவதும் பதிமூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம், டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம், மின்வாரிய சங்கங்கள் என பத்து தொழிற்சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், வங்கி ஊழியர்கள், தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் பங்கேற்க உள்ளன. தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் ஒன்பது லட்சம் மாநில அரசு ஊழியர்களும் மூன்று லட்சம் ஆசிரியர்களும் பங்கேற்பதால் அரசு மற்றும் வங்கிப் பணிகள் பாதிக்கப்படுவதுடன் பேருந்து போக்குவரத்தும் பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட மாட்டாது என்று தமிழக அரசின் தலைமைச் செயலர் கிரிஜா வைத்தியநாதன் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், வழக்கமான அலுவலக பணிகள் பாதிக்கும் வகையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது நன்னடத்தை விதிகளுக்கு எதிரானது என்றும், ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பணிக்கு வராத ஊழியர்களின் பட்டியலை அனுப்புமாறு அனைத்து துறை நிர்வாகிகள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.